அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் பதினைந்தாம் நாள், மாதத்தின் கடைசி நாளில் சனிக்கிழமையில் காலை பதினோரு மணி மூன்று நிமிடத்திற்கு பிறகு அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. இந்த அமாவாசை நாளில் இந்த இடத்தில் உங்கள் கால்களை வைத்தால் உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் பித்ரு வழிபாட்டிற்கும் மிகவும் முக்கியமான ஒரு நாள். பித்ருதோஷம் நீங்கணும் அப்படின்னா இந்த நாள்ல தவறாம முன்னோர் வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டுல இறந்தவங்களை நினைச்சு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு வச்சு முறையாக திதி தர்ப்பணம் கொடுத்து நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, இந்த அமாவாசை அன்று விரதம் வந்து கடைபிடிக்கிறது கிடையாது. அந்த நாட்கள்ல தவறாம விரதம் கடைபிடிக்கணும். அந்த நாட்கள்ல செய்யக்கூடிய சூட்சமமான எளிய பரிகாரங்களை செஞ்சா மட்டுமே போதும், கண்டிப்பா உங்களது எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீருங்க. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதுல உங்களுக்கு எது சாத்தியமோ, நான் வந்து நிறைய பரிகாரங்கள் பதிவு செய்யறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல எல்லாமே பாத்தீங்கன்னா கடன் தீர்வதற்கான பரிகாரங்களாகத்தான் இருக்கும். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகும், நம்ம பிரச்சனைகள் தீரும். அமாவாசை நாள்ல நம்மளை சுத்தி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றல் இருக்கோ அந்த அளவுக்கு எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிறதும் வெளியில போகும், நம்ம கிட்ட புதுசாவும் எதிர்மறை ஆற்றலும் உள்ள வரும், நேர்மறை ஆற்றலும் உள்ள வரும். இப்ப அதை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எனக்கு நேர்மறை ஆற்றல் ஆகணும், என்கிட்ட எதிர்மறை ஆற்றல் சக்தி எதுவுமே என்னை தாக்கக்கூடாது, என்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியும் வெளியில போகணும் அப்படிங்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீங்க நீக்கும் போது கண்டிப்பா கடன் பிரச்சனையில இருந்து நீங்க நிச்சயமா மீண்டு வருவீங்க. ஏன்னா நமக்கு நல்ல ஒரு அதீதமான தெய்வ நம்பிக்கையும் தெய்வ சக்தியும் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்மளை சுத்தி நல்ல ஆற்றல்கள் பெருகும், நம்ம பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம போகும். கடன் மட்டும் இல்லைங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையுமே இருந்த இடம் தெரியாம போகும். ஒரு டப்புல அல்லது ஒரு பக்கெட்ல வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் தான். காலையில பதினோரு மணி மூணு நிமிடத்திற்கு பிறகு இரவுக்குள்ள நீங்க எப்பனாலும் செய்யலாம். ஒரு டப்புல தண்ணி எடுத்துட்டு ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு எடுக்கணும். அதை வலது கையில கொஞ்சம் வச்சுக்கணும், இடது கையில கொஞ்சம் வச்சுக்கணும். கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கணும். ஒரு இடத்துல ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க, கீழே டப்புல தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் உங்க வீட்டுல இறந்த முன்னோர்களையும் நினைச்சிட்டு என் கடனெல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. அதுக்கு முன்னாடி போய் நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா நிலைவாசல் தான் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் வீற்றி இருக்கக்கூடிய இடமாக கருதப்படுது. நீங்க நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு இப்ப அந்த கல்லுப்பை எடுத்துட்டு போய் அந்த பக்கெட்ல இருக்கிற தண்ணீர்ல போட்டுருங்க. போட்டுட்டு குறைந்தபட்சம் மூன்று நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் நீங்கள் அதில் காலை வச்சிட்டு இருந்தாலே போதும். அந்த கல்லுப்பு கரையிற வரைக்கும் வச்சிட்டு இருந்தாலே போதும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமாக நீங்கும். இதில் ஒரு முக்கியமான குறிப்புங்க. ஒருவேளை ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மழை பெய்துட்டு இருக்கு, பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏற்கனவே சளி, காய்ச்சல், இருமல் இது மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறவங்க பச்சை தண்ணியில் போய் ஐந்து நிமிடம் காலை வச்சிடாதீங்க. சுடு தண்ணி கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. நமக்கு தேவை அந்த தண்ணியோட உப்பு கலக்கணும். உப்பு தாந்திரிக பொருள். தண்ணீர் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களில் ஒன்று. இது ரெண்டு இணைந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அது அமாவாசை நாளில் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக எதிர்மறை ஆற்றலை நீக்கிறோம். அதன் பிறகு அந்த தண்ணீர் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு சுத்தமாக உங்கள் காலை கழுவிட்டு மனதார ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் போய் பூஜையில் உட்காந்து உங்கள் தெய்வத்தை வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்குறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.